tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு இந்து நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு சின்ன ஒரு தகவல் தான். 2013 ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வழங்கிட வேண்டும் என சீமான் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி அப்படின்றது கொடுக்கணும். ஏன்னா திமுக அவங்க வந்து தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த தகவல் அப்படின்றது இந்த மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பணி நிரந்தரம் அப்படின்றது செய்வோம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து குறிப்பிட்டு தான் இங்கே வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 13ல் இருக்க ஆசிரியர்கள் வந்து நிறைய, அதாவது அதுக்கடுத்த அடுத்த அப்டேட் அப்படின்றது, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் போட்டித் தேர்வு, இந்த மாதிரியெல்லாம் வச்சுமே வேகன்சி அப்படின்றது மிக குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்குது. நம்மளும் வந்து நிறைய ஜாப்ஸ் அப்படின்றது பார்த்துட்டோம். நிறைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது TRBலேருந்து கொடுக்குறாங்க. பட் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரி போஸ்டிங் வந்து நிறைய ஹை ரேஞ்சில் ஃபில்லப் பண்ணுறாங்க. ஒரு 10,000, 15,000, 20,000 அப்படின்னு ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம நிரந்தர ஆசிரியர்களை வந்து ஃபில்லப் பண்ணாங்கனாலே ஆல்மோஸ்ட் நிறைய வேகன்சியை ஃபில்லப் பண்ண முடியும். ஸோ மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா 25,000லேருந்து 30,000 வேகன்சியை வந்து ஃபில்லப் பண்ண முடியும். அதாவது எல்லாரையுமே ரெகுலராக ஸ்டாஃப்ஸாக கொடுத்தால். ஸோ அந்தளவுக்கு வேகன்சி அப்படின்றது இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே தான் குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. மேபி உங்களுக்கு வந்துட்டு இந்த தகுதி தேர்வில் பாஸ் ஆகிருக்கிற நபர்களாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த விஷயத்தில் நீங்கள் உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கும் தெரியும், உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிய வரும். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் அடுத்தடுத்த அப்டேட்ஸாக வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.